பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். என்னதான் பாக்கியா தான் வீட்டிலேருந்து கோபியை ராதிகா வீட்டுக்கு போக சொன்னாலும் கோபிக்கு பாக்கியா வீட்டிலேருந்து வெளியில் போக கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா மேலே ரொம்ப பாசமும் அக்கறையும் காட்டுற மாதிரியே நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது பாக்கியாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. ஆனால் ஈஸ்வரி இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பையன் மனசு மாறி பாக்கியாவை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறான், பாக்கியா கிட்ட போய் நல்லா பேசுகிறான், பாக்கியாவுக்கு உதவி செய்கிறான், பாக்கியா செஞ்சு கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ரொம்பவே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இந்த வீட்டில் இருக்கான் கோபி அப்படின்னு ஈஸ்வரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா சீக்கிரமாகவே எந்திரிச்சு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குறதெல்லாம் பார்த்து இங்கே கோபி நினைக்கிறாரு, பாக்கியா எவ்வளோ வேலை செய்கிறா, ஹோட்டலையும் கவனிச்சுக்கிட்டு என் பொண்ணு இனியா, செழியன், ஜெனின்னு எங்கள் அம்மான்னு எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கிறா. நானும் இந்த வீட்டில் வந்து இருக்கேன், எனக்காகவும் சமைச்செல்லாம் கொடுக்குறா, எனக்காக இந்த குடும்பத்துக்காக இவ்வளோ உழைக்கிற பாக்கியாவுக்கு நம்ம ஏதாவது செஞ்சே ஆகணுமே அப்படின்னு யோசிச்ச கோபி பாக்கியா கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ரொம்பவே ஆசை ஆசையாக இங்கே பாக்கியாவுக்குன்னு காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு. பாக்கியா கொஞ்சம் நிம்மதியாக உட்காந்து சாப்பிடு பாக்கியா, அது மட்டும் இல்லை நான் போட்ட காஃபியை குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு பாக்கியா அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமாக சிரிச்சுக்கிட்டே கோபி கேட்க, உடனே பாக்கியா இருந்த கோவத்தில் காஃபியை கொண்டு போய் கீழே ஊற்றிட்டு, எனக்கு இந்த காஃபியும் வேண்டாம், நீங்கள் காட்டுற பாசமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே கோபி ரொம்பவே மனசு வேதனையோட நினைக்கிறாரு, இத்தனை நாள் பாக்கியாவை நான் தான் புரிஞ்சுக்காம இருந்தேன், பாக்கியாவோட அருமை பெருமை எனக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்போ என் முழுமையான அன்பை பாக்கியா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாளே, எப்படி பாக்கியாவோட மனசை மாத்துறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி மனசு வேதனைப்பட்டு போகிறத ஒரு பக்கம் செல்வி பார்க்குறாங்க, இன்னொரு பக்கம் ஈஸ்வரியும் கவனிக்கிறாங்க. ஈஸ்வரி இவ்வளோ நேரம் சந்தோஷமாக கோபி பாக்கியாவுக்கு காஃபியெல்லாம் போட்டு கொடுக்குறான்னு பார்த்தா பாக்கியா அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறா, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு ஈஸ்வரி யோசிக்கும் போது செல்வி சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா கோபி சார் உன் வீட்டில் இருக்கிறதே உனக்கு பிடிக்கல, ஆனால் கோபி சார் என்னடானா உனக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லி காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஈஸ்வரி அம்மா தான் உன்னையும் கோபி சாரையும் சேர்த்து வைக்கணும்னு நினச்சா இங்கே கோபி சார் மனசுலையும் உன் மேலே பாசமும் அன்பும் வர ஆரம்பிச்சிருச்சிருக்கா. இனி ராதிகாவோட நிலமை தான் என்ன ஆகுமோ தெரியல. உன் கூட இருக்கும்போது உன் அருமை புரியல, இப்போ உன்னை வந்து அவமானப்படுத்தணும்னு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக பேசி சிரித்து இதே வீட்டில் இருக்கணும்னு கோபி சார் நினைக்கிறாரு போல அப்படின்னு செல்வி சொன்னதை கேட்டு பாக்கியாவுக்கு கோவம் தாங்கவே முடியல. அந்த சமயம் இங்கே கோபியும் இனியா கிட்ட செழியன் கிட்ட மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி கிட்டையும் பேசி ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காரு. அங்கே போன பாக்கியா கேள்வி கேட்குறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? உங்கள் பாசம் பரிவு எனக்கு வேணும்னு நான் கேட்டேன். இந்த வீட்டில் நீங்கள் ஒரு வாரம் இருந்துக்கோங்க, சீக்கிரமாகவே உங்கள் மனைவி ராதிகாவோட வீட்டுக்கு போகணும்னு சொன்னால் இங்கே என்னவோ ஒன்றா இருந்து எல்லாரும் சிரிச்சு பேசிகிட்டு இருக்கீங்க. என்ன கோபி நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு மறந்து போச்சான்னு கேட்க உடனே இனியாவும் அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, அப்பா மறுபடியும் ராதிகா வீட்டுக்கு போகணுமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. நீ வாய மூடி இனியா, நான் உங்கள் அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நீயோ இல்லை செழியனோ இதில் தலையிடவே வேண்டான்னு சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரியும் பாக்கியா, நீ என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதான் பேசுறியா? என் பையனோட நிலைமை தெரிஞ்சிருந்தும் அவன் அந்த ராதிகா வீட்டுக்கு போனா குணமாக மாட்டான்னு தெரிஞ்சுதானே நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போ கோபி இந்த வீட்டில் இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீயா அவனுக்கு சமைச்சு கொடுக்குற, இல்லை நீ தான் அவனுக்கு பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறியா? எதுவுமே செய்யாமல் உன் வேலையை தானே நல்லா பார்த்துட்ருக்க, அப்புறம் கோபி இந்த வீட்டில் இருந்தாதான் என்னவா அப்படின்னு கேட்க உடனே கோபி, அம்மா நீங்கள் பாக்கியாவை கேள்வி கேட்டு திட்டாதீங்கம்மா, நான் பாக்கியாவுக்கு செஞ்ச பிரச்சனை அப்படி, எப்படிம்மா பாக்கியாவால் மனசு மாற முடியும், நான் செஞ்சதெல்லாம் மறக்க முடியும், பேசாமல் பாக்கியா சொன்னதில் எந்த தப்புமே இல்லை, நான் ராதிகாவோட வீட்டுக்கே கிளம்புறமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு கோபி. ஒரு பக்கம் ஈஸ்வரி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே செழியனும், அப்பா வேண்டாம்ப்பா, அங்கே ராதிகாவோட வீட்டில் இருக்கும்போது தானப்பா உங்களுக்கு இந்த மாதிரி ஆகி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க, அம்மா ஏதோ புரியாமல் கோவத்தில் பேசுகிறாங்க, உங்களால் நாங்கள் இப்போ சந்தோஷமாக இருக்கோம் இந்த வீட்டில், நீங்கள் மறுபடியும் அங்கெல்லாம் போக வேண்டாம்ப்பா. அம்மா என்னம்மா நீங்கள், நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? அப்பா எங்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சிட்ருக்காங்க, அப்பா இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் அப்பாவை கவனிக்க வேண்டாம், நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, அப்பாவை நல்லபடியாக பார்த்துப்போமா அப்படின்னு செழியனும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க பாக்கியாவை. உடனே பாக்கியா, அது எதுவுமே முடியாது, இப்போவே உங்கள் அப்பா இந்த வீட்டிலேருந்து போய் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் ராதிகா இந்த வீட்டுக்கு வரதும் அப்புறம் இவர் என்னடானா அந்த வீட்டுக்கு போகாமல் இங்கேயே இருக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராது, ராதிகா தான் தன்னுடைய மனைவின்னு ஆனதுக்கப்புறமா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் உங்கள் அப்பா கோபி ராதிகா வீட்டில் இருக்கிறது தான் சரி, இப்போவே உங்கள் அப்பாவை கிளம்ப சொல்லுங்கன்னு சொல்லும் போதே இங்கே உடனே இங்கே கோபி மறுபடியும் முடியாமல் நெஞ்சுவலி வந்த மாதிரியே அவர் உட்காரும்போது உடனே இங்கே இதை பார்த்த ஈஸ்வரியும் செழியன்கிட்ட உடனே டாக்டரை வர சொல்லு, இங்கே மறுபடியும் இங்கே கோபிக்கு என்னாச்சுன்னு தெரியல, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியா தான், என்ன செய்யக்கூடாதோ எல்லாத்தையும் தேவையில்லாமல் செஞ்சு பாத்தியா பாக்கியா என் பையனுக்கு எப்படி ஒரு நிலைமை வந்திருக்குன்னுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே டாக்டர் வந்து கோபியை பார்த்து எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் கொடுத்ததுக்கப்புறமா கோபி நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அவருக்கு இன்னுமே குணமாகலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதை பார்த்த ஈஸ்வரி தாங்க முடியாமல் அழுகுறாங்க. என் பையன் கோபி நல்லாகிறது உனக்கு பிடிக்கலையா பாக்கியா? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், அவன் சந்தோஷமா இருக்கணும் தானே நான் நினைப்பேன். இப்போ பாரு மறுபடியும் அவன் முடியாமல் இருக்கான், அவன் இன்னும் குணமாகலைன்னு டாக்டர் சொன்னதை நீ கேட்டல்ல, அப்புறம் எப்படி நான் ராதிகா வீட்டுக்கு அனுப்ப முடியும்? எனக்காக நீ இது எல்லாத்தையுமே அமைதியாக பொறுத்து தான் போகணும், உனக்கும் கோபிக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் கோபி ராதிகா வீட்டுக்கு போகணும்னு நீ எடுத்த முடிவை மாற்றிக்கோ, எனக்காக இதை நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு ரொம்பவே ஈஸ்வரி அழ ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே வந்து ரூமுக்கு போன கோபியும் எப்படியாவது ராதிகா வீட்டுக்காவது போயிடலான்னு பார்த்தேன், இங்கே நாம் இருக்கிறது பாக்கியாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல போல, ஆனால் மறுபடியும் எனக்கு முடியாமல் இருக்குது, நான் எப்படி ராதிகா வீட்டுக்கு போகிறது, ராதிகா வீட்டுக்கு போனாலும் என்னை யாரும் கவனிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு கோபி. இங்கே பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியல. எப்படியாவது கோபியை ராதிகாவோட வீட்டுக்கு அனுப்பிடலான்னு பார்த்தா மறுபடியும் கோபி தனக்கு முடியலன்னு நம்ம வீட்லேயே தங்கிட்டாரு. இப்போ ராதிகாவுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது? ராதிகாவோட நிலைமையை நினச்சாலே ரொம்ப பாவமாக தான் இருக்குது. இதில் நான் என்ன முடிவெடுக்கிறது, எப்படி வந்து கோபியை வந்து மறுபடியும் அங்கே அனுப்புறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. இன்னொரு பக்கம் ராதிகா கண்டிப்பாக இங்கே கோபி என்னை தேடியும் மயுவை தேடியும் இந்த வீட்டுக்கு வரப்போகிறதில்ல. கோபியை நினச்சி இத்தனை நாள் நான் வாழ்ந்தது வரைக்கும் போதும், என் பொண்ணு தான் முக்கியம்னு சொல்லிட்டு பேசாமல் வீட்டை விட்டு கிளம்பிட வேண்டியதான். இனி கோபி கூட வாழவே கூடாது. கோபியால் நான் சந்தோஷமாக இருந்த நாட்களை விட அவரால் ஒவ்வொரு நாளும் நான் அழுததும் அழுததும் அவமானப்பட்டு நின்னதும் தான் அதிகம் அப்படின்னு சொல்லி அங்கே வீட்டில் இருந்து வெளியில் கிளம்பிடலாம், இந்த வீடே வேண்டாம், கோபியும் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்த ராதிகா கமலா கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. உடனே கமலாவும், என்ன ராதிகா நீ இப்படியே கோபி மாப்பிள்ளை மேலே உள்ள கோவத்தில் வேற எங்கேயாவது போயிடலாம்னு நினச்சாலும் அப்படி நம்ம போகிறதெல்லாம் சரிப்பட்டு வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் நீ தனியாக மயுவை எப்படி கவனிக்க முடியும்? இன்னும் எத்தனை நாள் தான் உங்களுக்கு துணையாக நான் இருக்க போகிறேன்? எனக்கோ ரொம்ப வயசாயிருச்சு, உங்கள் அண்ணனுக்கும் நிறைய வேலை இருக்குது, அவனும் உங்களை ஒழுங்காக கவனிக்க முடியாது. இப்போ உங்கள் அண்ணன் கூட போய் நீ இருந்தால் கூட நீ வந்து ரொம்ப மனசு வேதனைப்படுவ, கோபி மாப்பிள்ளையை பற்றியே நினச்சிட்ருப்ப, நீ எங்கேயுமே போக வேண்டான்னு சொல்லும்போது, அம்மா என்னம்மா பேசுகிறீங்க? நீங்கள் என்னை நல்லா படிக்க வச்சு எனக்கு ஒரு நல்ல வேலை இருக்குது, ஏம்மா நான் சம்பாதிக்கிறத வச்சு மையுவை கவனிக்க முடியாதா என்ன? நான் ராஜேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், அந்த வாழ்க்கை வேண்டான்னு சொல்லி இனியாவது சந்தோஷமாக இருக்கணும்னு தானம்மா கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் கோபி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை பற்றியும் மையுவை பற்றியும் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையே. இப்போ கூட பாருங்கள், இங்கே நம்ம வீட்டுக்கு வரணும்னு யோசிக்காம தான் அம்மா தான் முக்கியம், அவங்க பேச்சை மீற முடியாதுன்னு நல்லா வாக்கிங் போகிற கோபி நம்ம வீட்டுக்கு கூட வராமல் இருக்காரு, என்னையும் மயூவையும் கூட வந்து பார்க்காம இருக்காரு, ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாரு. இவரை நம்பி நான் என்னம்மா செய்கிறது? எத்தனை நாள் நான் கோபியை பற்றியே யோசனை பண்ணி ஆஃபீஸ்க்கும் போகாமல் மயூவையும் கவனிக்காமையே இருக்கிறது. எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாமா, நாம் பேசாமல் எங்கேயாவது கிளம்பிடுவோன்னு சொல்லிட்டு மயூ, ராதிகா, கமலான்னு எல்லாருமே அந்த வீட்டிலேருந்து வேற எங்கேயாவது போக கிளம்பிடுறாங்க. கமலாவுக்கு தாங்க முடியல, என் பொண்ணு வாழ்க்கையை இந்த பாக்கியா வேணும்னே இப்படி செஞ்சுட்டா, இந்த ஈஸ்வரி அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு திட்டம் போட்டு என் பொண்ணு வாழ்க்கையிலேருந்து கோபி மாப்பிள்ளை இப்படி பிரிச்சுட்டாங்களே, இவங்க எல்லாம் எப்படி நல்லா இருக்கிறாங்கன்னு நானும் பார்க்க தானே போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மயு அழுகுறாங்க. அம்மா ஒரே தடவை அப்பாவை போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேம்மா, அப்பா கிட்ட நான் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இனிதான் அப்பா நம்மளை பார்க்க வரமாட்டாங்க, நாமளும் அப்பாவை பார்க்க முடியாதே, கோபி அப்பாவை ஒரே ஒரு தடவை பார்க்க என்னை கூட்டிகிட்டு போங்கம்மா அப்படின்னு மயு ரொம்பவே அழுகுறாங்க. உடனே கமலா சொல்கிறாங்க, அதான் உங்கள் அம்மா கோபியை ஹஸ்பண்டாகவே ஏற்றுக்க மாட்டேங்கிறா, நீ எதுக்காக கோபியை வந்து இனி அப்பான்னு கூப்பிடணும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அந்த வீட்டுக்கு போனால் அந்த பாக்கியாவும் ஈஸ்வரி அம்மாவும் சேர்ந்து அவமானப்படுத்துவாங்க, வேண்டாம் மயு அப்படின்னு கமலா சொல்கிறாங்க. உடனே ராதிகாவும், அம்மா கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா, மயு சொல்கிறதுலையும் சரிதானம்மா, மயு என்னுடைய பொண்ணு, ஆனால் கோபிக்கு நான் கொடுக்க வேண்டிய ஒரு பொருள் என்கிட்ட இருக்குது, அதை நான் கொடுத்துட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா மயுவை கூட்டிகிட்டு கமலா அங்கே வந்தால் பெரிய பிரச்சனையாயிரும்னு கமலாவை வெளியிலேயே நிப்பாட்டிட்டு அங்கே கோபியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. கோபி ரொம்பவே முடியலன்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. அந்த சமயம் ஈஸ்வரி மயுவையும் இங்கே ராதிகாவையும் பார்த்த உடனே ரொம்பவே கோவமாக அழுதுகிட்டே திட்ட ஆரம்பிக்கிறாங்க.
ஏ ராதிகா, எதுக்காக இங்கே வந்த? நீ எப்போ வந்து இங்கே பேசிட்டு போனாலும் வீட்டில் பிரச்சனை வருது. மறுபடியும் என் பையனுக்கு ரொம்பவே முடியாமல் போயிடுச்சு. என் பையன்கிட்ட நீ பேச போயிட்டு தான் அவனுக்கு இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. டாக்டர் வந்து பார்த்துட்டு மறுபடியும் என் பையன் வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. என் பையன் இப்படி குணமாகாமல் இருக்கிறதுக்கு காரணமே நீ இப்படி கோபியை வந்து பார்க்கறதுனால தான். நீ ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், உன் பொண்ணு மயுவை எதுக்காக கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே பேசும்போது உடனே இனியாவும், ஆமாம் பாட்டி, அப்பா என்னைக்கு இந்த ராதிகா தான் வேணும்னு கல்யாணம் பண்ணிட்டு போனாங்களோ அன்னையிலேருந்து நம்ம குடும்பத்தில் யாருமே சந்தோஷமாக இல்லை. இப்போ தான் நான் அப்பா திரும்பி வந்து நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்போது இவங்களால தான் அப்பாவுக்கு இவ்வளோ முடியாமல் ஆயிடுச்சு அப்படின்னு இனியாவும் திட்டுறாங்க. உடனே மயு சொல்கிறாங்க, நாங்கள் என்ன செஞ்சோம்? எதுக்கு என்னையும் அம்மாவையும் இப்படி கேள்வி கேட்டு திட்டுறீங்க? அப்பாவை பார்க்க வர்றது தப்பா? நாங்கள் ஒன்றும் இங்கே இருக்கிறதுக்காகவோ அப்பா கிட்ட பேசி புரிய வைக்கிறதுக்காகவோ வரல. அப்பா வேண்டான்னு சொல்லி அம்மா முடிவெடுத்துட்டாங்க. நாங்கள் எல்லாரும் வேற எங்கேயோ கிளம்புறோம். நாங்கள் இனி இந்த வீட்டில் இருக்கவும் மாட்டோம். உங்களுக்கு எங்களால் எந்த பிரச்சனையும் வராது. அப்பா கிட்ட பேசிட்டு நாங்கள் இந்த இடத்துல இருந்தே கிளம்பிடுவோம் அப்படின்னு மயு சொன்னதை அங்கே கோபி கேட்டுடுறாரு. உடனே கோபி அங்கே வெளியில் வராரு மெதுவாக. கோபி மெதுவாக வந்துட்டு, என்னாச்சு ராதிகா, எங்கே கிளம்புற அப்படின்னு கேட்கும்போது மயு சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் எதுக்குப்பா எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணீங்க? இப்படி அவமானப்படுத்துறதுக்காகவா? பாருங்க, உங்களை பார்க்க வந்தாலே இந்த ஈஸ்வரி பாட்டி என்ன பேச்சு பேசி திட்டுறாங்கன்னு, எங்களால் தான் நீங்கள் இன்னும் குணமாகாமல் இருக்கீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க ஈஸ்வரி பாட்டி. இதுக்கு நாங்கள் என்னப்பா பதில் சொல்ல முடியும்? நீங்கள் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருங்க, ஆனால் நாங்கள் இனிமேல் இங்கே உங்கள் பக்கத்தில் கூட இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் கிளம்பிட்டோம்ப்பா. நாங்கள் எங்கே போகிறோன்னு கூட சொல்ல மாட்டோம். உங்களை ஒரு தடவை பார்த்துட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன்ப்பா. ஏன்னா இத்தனை நாள் என்னை நீங்கள் பாசமாக பார்த்துக்கிட்டீங்க, அக்கறையாக கவனிச்சுக்கிட்டீங்க, எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க. அதனால் நான் தான்ப்பா உங்களை பார்க்கறதுக்கு அம்மாவை கூட்டிகிட்டு வந்தேன். இதில் என்னப்பா தப்பு இருக்குது? நாங்கள் வேறு எங்கேயாவது போயிடுறோம். நீங்கள் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருங்க. நீங்கள் எங்கள் அம்மாவையும் ஒழுங்காக பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க, நம்ம குடும்பத்தை பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லைப்பா அப்படின்னு மயு அழுதுகிட்டே பேசும்போது உடனே இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா, ராதிகா இப்போதான் நீ நல்ல முடிவெடுத்திருக்க. என் பையனுக்கு நீ வேண்டவே வேண்டாம். நீ உன் பொண்ணு மயுவை நல்லபடியாக பார்த்துக்கோ. நான் என் பையன் கோபியை நல்லபடியாக பார்த்துக்கிறேன். இனி கோபியை பார்க்க நீங்கள் வரமாட்டீங்கல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கோபி பாத்தியா, நீ வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகாவும் மையவும் வேற எங்கேயோ கிளம்புறாங்களாம். நீ நிம்மதியாக அந்த வீட்டில் இரு, இனியாவது உனக்கு வந்து நீ நல்லா ஆரோக்கியமாக இந்த வீட்டில் இருப்ப அப்படின்னு சொல்லும்போது இங்கே கோபி உடனே கண் கலங்கிக்கிட்டே, என்ன ராதிகா எனக்கே முடியல, நீயும் வந்து இப்படி பிரச்சனை செஞ்சா எப்படி? என்னம்மா மயு, உங்கள் அம்மா என்ன உன்னை சொல்லி கூப்பிட்டு வந்தா நீ இப்படி பேசுறியே? அப்பா இன்னும் கொஞ்ச நாளையில நம்ம வீட்டுக்கு வந்துருவம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லும்போது உடனே ராதிகா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் கோபி, நீங்கள் ஒன்றும் எங்களை தேடி வர வேண்டாம். நீங்கள் யார் கோபி எங்களை தேடி வரதுக்கு? இப்போ கூட மயூ சொன்னாலேன்னு தான் உங்களை பார்க்க கூட்டிகிட்டு வந்தேன். உங்ககிட்ட ஒரு பொருளை கொடுத்துட்டு போகணும், அதுக்காக தான் வந்திருக்கேன். இனி உங்களுக்கும் எனக்கும் எந்த விதமான உறவும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எனக்கு வேண்டாம் கோபி. இந்த வீட்டில் இருக்கிற சந்தோஷம் நம்ம வீட்டில் இருக்கும்போது இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் வரணும்? உங்களை போய் நான் கல்யாணம் பண்ண பாருங்க. அதுவும் பாக்கியாவோட வாழ்க்கையில் தலையிட்டு எனக்கு ஃப்ரெண்டாக இருந்த பாக்கியாவோட வாழ்க்கையிலேருந்து உங்களை பிரித்து கூட்டிகிட்டு போனது தான் பெரிய தப்பாக போச்சு.
இத்தனை நாள் பாக்கியா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இனியும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதுக்கு எனக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை கோபி. உங்களுக்கு பாக்கியா கூட இந்த வீட்டில் இருக்க தான் பிடிச்சிருக்கு. வேண்டாம் கோபி, இனியும் மனசு மாறி நம்ம வீட்டுக்கு நீங்கள் வரதா இருந்தாலும் நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன். நீங்கள் என் கழுத்தில் கட்டின தாலி மட்டும் எனக்கு எதுக்கு கோபி? இந்த தாலியும் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த பொருளை கொடுத்துட்டு போகிறதுக்காக தான் உங்களை பார்க்கறதுக்காக வந்தேன். அதுக்குள்ளே உங்கள் அம்மா தேவையில்லாமல் பேசிட்டாங்க. இனி என் வாழ்க்கையில் நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி தாலியை கையில் எடுத்துகிட்டு வந்த ராதிகா அதை அப்படியே இங்கே கோபி முன்னாடி காமிக்கும்போது கோபியால் எதுவுமே பேச முடியாமல் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. உடனே ஈஸ்வரியும் அதை என்கிட்ட கொடு, இப்பயாவது ஒரு நல்ல முடிவெடுத்தியே, உன் வேலையை பார்த்துட்டு போ. அதை மட்டும் இல்லாமல் இனி கோபி பாக்கியா கூட சேர்ந்து சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ்வான். நீ என்னைக்கு இடையில வந்தியோ அன்னையிலேருந்து தான் என் பையன் குடும்பத்தை கவனிக்காம, என்னை பற்றி யோசிக்காம, அவன் அப்பாவை பற்றி கூட யோசிக்காம இருந்தான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறி தான் பசங்க கிட்ட சந்தோஷமாக இருக்கான், பாக்கியா கிட்டையும் பாசத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்கான். நீ கிளம்புனா அதுவே நிம்மதி தான். அதான் கொடுத்துட்டியல கொடுக்க வேண்டிய பொருளை, இப்போ நீ கிளம்புன்னு சொல்ல ராதிகா கண் கலங்கிக்கிட்டே கோபியை பார்த்து ரொம்ப கோவமாக முறைச்சிக்கிட்டு, என் வாழ்க்கையில் வந்து நீங்கள் எவ்வளவோ செஞ்சிட்டீங்க கோபி, இனி உங்கள் பக்கம் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா ரொம்பவே அங்கேருந்து கோவமாக கிளம்புறாங்க.
இங்க
அந்த சமயம் ஹோட்டல்லேருந்து பாக்கியாவும் செல்வியும் வராங்க. ராதிகா ஏதோ பேசிட்டு போகிறத இங்கே பாக்கியா கவனிக்கிறாங்க. ஆனால் ராதிகா கிட்ட என்ன ஏதுன்னு கூட கேட்காம வீட்டில் வந்து ஈஸ்வரி கிட்ட கேட்குறாங்க. அத்தை என்னத்தை ராதிகாவும் மையும் வந்துட்டு போகிறாங்க, மறுபடியும் அவங்கள ஏதாவது திட்டி அனுப்பிட்டீங்களா? உங்கள் பையன் கோபியை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது பிரச்சனை செஞ்சீங்களா அத்தை? ராதிகா ரொம்பவே அழுதுகிட்டு போகிறாங்க, பாவம் மயுவும் ரொம்ப அழுதுட்டு போறா, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது இங்கே உடனே ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா கையில இருந்த ராதிகாவோட தாலி எடுத்து காமிக்கிறாங்க பாக்கியா கிட்ட. நடந்த எல்லாத்தையுமே பாக்கியா கிட்ட சொல்றதை கேட்டு பாக்கியா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அத்தை என்னத்தை சொல்றீங்கன்னு சொல்ல, ஆமா பாக்கியா, இனி உன் வழியிலையும் இங்கே கோபி வழியிலையும் இந்த ராதிகா வரமாட்டா, எனக்கு இப்போதான் ரொம்ப நிம்மதியா இருக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லை, கோபி கட்டின தாலி கூட முக்கியம் இல்லைன்னு சொல்லி தான் வாழ்க்கையில கோபியை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு என்னவோ பெருசா வந்து பேசி தாலி எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டா. இவளை போய் மனசார நேசிச்சு இந்த கோபி கல்யாணம் பண்ணா பாரு, இந்த கோபியை தான் சொல்லணும். இந்த தாலியோட அருமை பெருமை என்னன்னு கூட தெரியாம ராதிகா இப்படி கோபியை வேண்டான்னு ஒரு முடிவெடுத்துட்டு கிளம்பி போயிட்டா. பாக்கியா, எனக்கு இப்போதான் ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. அடிக்கடி இந்த ராதிகா நம்ம வீட்டுக்கு கோபியை பார்க்க வர்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காம இருந்தது. இப்போ புரிஞ்சுக்கோ பாக்கியா, கோபி உனக்காக தான் இந்த வீட்டுக்கே வந்திருக்கான். அதனால தான் கோபிக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. மறுபடியும் கோபியை ஏற்றுக்கிட்டு நீயும் இங்கே கோபியும் சந்தோஷமாக வாழணும் இந்த வீட்டில், அதை நான் பார்க்கணும் பாக்கியா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா? வாயை மூடுங்க அத்தை, என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் கோபி கூட வாழ்கிறதா, அது எப்படித்த உங்களால் யோசிக்க முடியும்? இங்கே ராதிகா அவங்க போட்டிருந்த அந்த செயினை கழட்டி கொடுத்த உடனே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எந்த விதமான உறவும் இல்லைன்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க. ஆனால் என்னைக்கு உங்கள் பையன் என்னை ஏமாற்றி என்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கினாங்களோ நான் அன்னைக்கே அந்த செயினெல்லாம் கழட்டி வச்சுட்டேன் அத்தை. அப்புறம் எனக்கு மட்டும் எப்படி இவர் மேலே எல்லா உறவும் இருக்குன்னு நீங்கள் முடிவெடுக்கலாம்?
எனக்கும் கோபி வேண்டாம். என்னைக்கு நீங்கள் கோபியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவீங்க அப்படின்னு தான் நான் பார்த்துட்ருக்கேன். ராதிகா அவங்க வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். அது சரியோ இல்லை அவங்க அது சரின்னு நினைக்கிறாங்களோ எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் என்றைக்கும் உங்கள் பையன் கோபியை நான் ஏற்றுக்க போகிறதே இல்லை. எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன், அதை பற்றிலாம் யோசிக்காமல் படிக்காத அந்த பாக்கியாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களேன்னு என்ன கேள்வி கேட்டார். அப்படியும் சும்மாவா விட்டார் உங்கள் பையன்? என்ன வேண்டான்னு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் கூட நான் பழனிசாமி சார் கூட பேசுறது, இங்கே பழனிசாமி சார் வீட்டுக்கு வந்தாலாம் உங்கள் பையனுக்கு பிடிக்காம என்னையும் பழனிசாமி சாரையும் சேர்த்து வச்சு பேசி எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்காரு. என் மேலே நம்பிக்கையே இல்லாமல் சந்தேகப்பட்டு நீங்களும் உங்கள் பையனும் சேர்ந்து என்னை என்ன பாடுபடுத்துனீங்க. இதெல்லாம் தாங்கிட்டு பொறுமையாக தானே இருந்தேன். மறுபடியும் உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி பிரச்சனையில் நான் மாட்டிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் பையன் மனசு மாறிட்டாரு திருந்திட்டாருன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் என்னைக்கா இருந்தாலும் இப்போ மனசு மாறின உங்கள் பையன் மறுபடியும் வேற ஒரு பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு, பாக்கியாவை விட அவங்க ரொம்ப திறமசாலியாகவும் நல்லா உழைக்கிறவங்களாவும் இருக்காங்கன்னு மனசு மாற ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா உங்கள் பையன் அடிக்கடி இப்படி தானே பண்ணிகிட்ருக்காரு. ஏன் இங்கே நம்ம வீட்டில் இருக்கும்போது ராதிகாவை பிடிச்சதுன்னு கல்யாணம் பண்ணார். இப்போ ராதிகா வேண்டாம், ராதிகா வீட்டில் எனக்கு சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, அங்கே நான் தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு என் பசங்களும் அம்மாவும் தான் வேணும்னு நம்ம வீட்டில் வந்து இருக்காரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறி முடிவெடுக்கிற உங்கள் பையனை நம்பி நான் அவர் கூட வாழ்வேன்னு நீங்கள் எப்படி அத்தை நம்பலாம்? இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தா நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க? இதே மாதிரி தான் பரவாயில்ல உங்கள் கூடயே வாழலாம் நினச்சிருப்பீங்க. ஆனால் என்னால் அப்படி முடிவெடுக்க முடியாது. எனக்கு என் ஹோட்டல் முக்கியம், என் குடும்பம் முக்கியம், நீங்கள் எல்லாரும் எனக்கு முக்கியம். உங்களுக்காக நான் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டேன். இனி உள்ள நேரத்துலையும் காலத்துலையும் நான் அப்படியே இருந்துட்டு போகிறேன். ஆனால் மறுபடியும் உங்கள் பையன் மனசு மாறிட்டாருன்னு நம்பி அவரை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவமும் எனக்கு இல்லை. இனி அப்படி ஏற்றுக்கணும் அப்படின்ற முடிவையும் நான் எடுக்க மாட்டேன். அதனால் உங்கள் பையன் குணமான உடனே வேறு எங்கேயாவது வேறு ஏதாவது வீடு பார்த்து அவரை போக சொல்லுங்கள். இல்லை மறுபடியும் ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ சொல்லுங்கள். அதை விட்டுட்டு நான் இவர் கூட வாழ்வேன் அப்படின்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. ராதிகா இப்போ தான் இங்கே கோபி போட்ட அந்த செயினை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் நான் எப்போவோ உங்கள் பையன் என் கழுத்தில் போட்ட செயினை நான் வச்சுருக்கேன் அது ஒன்றும் எனக்கு அது பெருசாக தெரியல. எப்படி மற்ற நகை என்கிட்ட இருக்கோ அதே மாதிரி தான் அதுவும் ஒரு நகையாக இருக்குது. உங்கள் பையன் என்னை ஏமாத்துனதுக்கு அப்புறமாவும் அதெல்லாம் எனக்கு பெருசாகவும் தெரியாது. வேணும்னா சொல்லுங்கள், அந்த தாலியை நான் கொண்டு வந்து உங்ககிட்டயே கொடுத்துட்றேன். எனக்கும் அது வேண்டாம் அத்தை அப்படின்னு சொல்லி தான் ரூமுக்கு போன பாக்கியா அவங்க எடுத்து வச்சுருந்த கோபி போட்ட அந்த தாலியை கீழே கொண்டு வந்து மறுபடியும் கோபிக்கிட்டேயே கொடுத்துட்றாங்க பாக்கியா. போதுமா கோபி, இதுக்காக தான் இவ்வளோ பேச்சு பேசுனீங்களா? நீங்களும் எனக்கு வேண்டாம், உங்கள் அன்பு பாசம் பரிவு எதுவுமே எனக்கு வேண்டாம். நீங்கள் என் மேலே அக்கறை காட்டவும் வேண்டாம்.
ஒரு கல்யாணம் செஞ்சால் அதில் வந்து நிலச்சி குடும்பத்தை பார்த்துக்கணும். இப்படி ஒன்று மாற்றி ஒன்று இப்படியே செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா சரிப்பட்டு வராது. நானும் உங்களை நம்பி இனி உங்கள் கூடலாம் வாழ முடியாது. நான் உங்களை டிவோர்ஸ் பண்ணது பண்ணது தான். இனி ராதிகா வேணும்னா பேசாமல் ராதிகா எங்கே இருக்காங்கன்னு தேடி அவங்க கூடயே போய் வாழ பாருங்க. அதை விட்டுட்டு இன்னும் இந்த வீட்டில் இருந்தீங்கன்னா யாருமே உங்களை மதிக்க மாட்டாங்க கோபி. போதுமா அத்தை, இனி இதை பற்றி என்கிட்ட பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் போயிடுறாங்க. இதை தாங்க முடியாத ஈஸ்வரி ரொம்பவே அழுகுறாங்க. பாக்கியாவும் மனசு மாற மாட்டேங்கிறா. இந்த ராதிகா என்னடா நான் கோவத்தில் என் பையன் கோபி வேண்டான்னு சொல்லி இந்த செயினெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. கோபிக்கு என்ன செய்யனே தெரியாமல் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. நான் பாக்கியா மேலே உண்மையான பாசத்தை தான் காட்டிட்டு இருக்கேன். இத்தனை நாள் நான் பிரச்சனை செஞ்சதெல்லாம் தப்புன்னு உணர்ந்து மனசு மாறிட்டேன். ஆனால் பாக்கியா என்னை புரிஞ்சிக்காம இருக்கிறானா? இத்தனை நாள் என்னை நம்பி வந்த ராதிகாவும் நான் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் பொண்ணு தான் முக்கியம்னு என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாளேன்னு அழுக ஆரம்பிக்கிறாரு கோபி. கோபியோட நிலைமையை பார்த்து இங்கே ஈஸ்வரி பதில் பேச முடியாமல் நிற்க உடனே இனியா செழியன்னு எல்லாருமே கோபிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. உடனே கோபி சொல்கிறாரு, நான் பாக்கியாவை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருப்பேன், எவ்வளோ பிரச்சனை கொடுத்துருப்பேன். அதே மாதிரி தான் ராதிகாவுக்கும் நான் செஞ்சது எல்லாமே பிரச்சனை தான். நான் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தாலையும் தான் இப்போ என்ன செய்ய எங்கே போகனே தெரியாமல் இப்படி ஒரு நிலமையில இருக்கேன் அப்படின்னு தான் செஞ்ச தப்புக்கு தான் இது எல்லாமே எனக்கு கிடச்சிருக்குன்னு புரிஞ்சுக்கிட்ட கோபி என்ன செய்யணும் தெரியாமல் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஈஸ்வரி அழுகிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் கண் கலங்கி போய் நிற்கிறாரு கோபி.